மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய மகளிரணி தலைவர், நேரத்தின் அருமை கருதி அவர் பேச முடியல. ஏன்னா அவர் கூட்டணி கட்சியில தேசிய அளவில் ஒரு பதவியில இருக்க நமக்கெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா இன்றைக்கு நாட்டை ஆளக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி, அதுல தேசிய அளவில் ஒரு பொறுப்புல இருக்கின்றவர் நம்ம பகுதியை சேர்ந்தவர் என்றால் நமக்கெல்லாம் பெருமை. அதே போல ஆர்மிச்சார் எஸ் பி வேலுமணி அவர்கள் இந்த தொகுதிக்காக எப்பொழுது பார்த்தாலும் தன்னுடைய தொகுதியினுடைய ஞாபகம் தான் அவருக்கு அதிகமா இருக்கு. என்னை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் இந்த தொகுதி மக்களுக்கு என்ன தேவை என்பதை பேசிவிட்டு தான் வேற பேச்சு பேசுவார். நான் அடிக்கடி பேசுவேன், ஏப்பா தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது, எல்லாத்துக்கும் நீங்க தானே அமைச்சருமே, இருந்தாலும் இந்த அமைச்சர் பதவி கொடுத்து தொண்டாமுத்தூர் சட்டமன்ற மக்கள், அந்த மக்களுக்கு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த காரணத்தினால்தான் நான் உங்கள் அருகிலே இருந்தேன். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவுடைய நன்மதிப்பை பெற்று எனக்கு ஒரு அமைச்சர் பதவியை கொடுத்து எங்களுடைய தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியில பல்வேறு திட்டங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வர முடிந்தது என்ற கருத்தை சொல்லுவார். அப்படி நல்ல மனம் படைத்தவர், நல்ல குணம் படைத்தவர், அனைவரிடத்திலும் அன்பாக பழகக்கூடியவர், காரியத்திலே கண்ணாக இருப்பார். சுத்தி சுத்தி வந்தாலும் தொகுதி பத்தி தான் பேசுவார். அப்படி தொகுதி மக்கள் மீது அன்பு கொண்ட அறிவிச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் அஞ்சு மணிக்கு புறப்பட்டார். ஏழரை மணிக்கு தான் வந்து சேர முடிஞ்சது. கிட்டத்தட்ட இரண்டரை மணி நேரம் இன்றைக்கு மக்கள் வெள்ளத்திலே நீந்தி தொண்டாமுத்தூர் பகுதி மக்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டது. திரு ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிடுகிறார், திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே இருநூறு இடங்களிலே வெற்றி பெறுவோம் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். எப்பொழுது பார்த்தாலும் அவர் பேசுவது திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே வலுவான கூட்டணி கூட்டணி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, சற்று தொண்டாமுத்தூர் பகுதியை இங்கே தொலைக்காட்சி வாயிலாக பாருங்கள்.
தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் வெற்றி பெற்றுவதற்கு இங்கு இருக்கின்ற மக்களே சாட்சி. ஆக நீங்க கூட்டணி பலமாக இருக்கலாம், மக்களுடைய பலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்ச உடனே திரு ஸ்டாலின் புலம்ப ஆரம்பித்து விட்டார். சட்டமன்றத்திலே பேசுகிறார். மரியாதைக்குரிய சகோதரர் எஸ் பி வேலுமணி இருந்தார். மரியாதைக்குரிய திருமதி சகோதரி அவர்கள் வானதி சீனிவாசன் அவர்கள் இருந்தார்கள். திடீர்னு எழுந்து என்னை நோக்கி பேசினார். நீங்க திடீர்னு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சிட்டீங்களே. எனக்கு ஒண்ணுமே புரியல. பிறகு நீங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு திடீர்னு கூட்டணி வச்சிருக்கிறேன்னு கேட்டீங்க. நான் ஒரு நிமிஷம், இது அண்ணா திமுக கட்சி, இவரை ஏன் புலம்புறாரு? ஆக திரு ஸ்டாலினுக்கு அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைஞ்சவுடன் அவருக்கு பயம் வந்து விட்டது. அதனாலதான் ஒரு சட்டமன்றத்தில் எழுந்து இதை பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா அந்த இடத்துல திரு ஸ்டாலின் புலம்பியது தோல்வியினுடைய பயத்தை பார்க்கப்படுகிறது. அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திமுக பாரதிய ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி கூட்டணி, வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். ஆகவேதான் முதலமைச்சரே சட்டமன்றத்தில் பயந்து போய் என்னை நோக்கி இந்த கேள்வியை கேட்டார். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவும் ஒரு வலிமையான கூட்டணியாக இன்றைய தினம் அமைந்திருக்கின்றது. இன்றைக்கு மத்தியிலும் சரி ஆட்சி செய்கின்றவர்கள் சிறப்பான ஆட்சி செய்து மூன்றாவது முறையாக இன்றைக்கு பாரதிய ஜனதா ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்றது. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் ஆட்சி செய்திருக்கிறது. அந்த முப்பத்தி ஓரு ஆண்டு கால ஆட்சியில தான் இன்றைக்கு மாநிலத்திற்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கு அந்த திட்டத்தின் மூலமாக மக்களுக்கு நன்மை கிடைத்திருக்கிறது. இன்றைக்கு மாநிலத்தில் இருந்தாலும் சரி மத்தியில் இருந்தாலும் சரி சரியான முறையிலே அணுகி தேவையான நிதிகளை பெற்று தேவையான திட்டங்களுக்கு அனுமதி பெற்று மக்கள் என்ன எண்ணுகின்றார்களோ அதை நிறைவேற்றப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து இந்த தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியில ஏதாவது ஒரு திட்டத்தை நிறைவேற்றிருக்காங்களா?
இந்த பகுதி விவசாயி நிறைந்த பகுதி. இந்த பகுதியில் வரும்போது தோட்டத்துக்குள்ளதான் கூட்டிட்டு இருந்தார். அப்ப சொன்னார் சகோதரர் எஸ் பி வேலுமணி அவர்கள் குறிப்பிட்டார், அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இரண்டாம் கட்டம், அதை நிறைவேற்ற வேண்டும். அவர் ஏற்கனவே கோரிக்கை வைத்தார். அதன் அடிப்படையிலே அம்மாவுடைய அரசு அதற்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு முதற்கட்ட பணி துவங்குகின்ற நேரத்தில் ஆட்சி மாற்றம். அதனால திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது, திட்டத்தை கைவிட்டு விட்டார்கள். மீண்டும் உங்களுடைய கனவு நனவாகின்ற விதமாக அருமைச்சோ திரு வேலுமணி அவர்கள் கோரிக்கையை அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடன் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இரண்டாம் கட்டம் நிறைவேற்றப்படும். விவசாயிகளுக்கும் குடிப்பதற்கும் தேவையான நீர் தங்கு தடை இல்லாமல் கிடைக்கும். இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருந்த பொழுதுதான் குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு ஏரிகள் குளங்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டது. அவர்கள் எப்பொழுதும் ஆட்சிக்கு வந்தால் ஊழல் செய்வதுதான் அவர்களுடைய முதல் பணி. இன்றைக்கல்ல, திரு கருணாநிதி காலத்திலிருந்து இன்று வரை அந்த கட்சி ஊழல் கட்சியாகத்தான் பார்க்கப்படுது. ஊழலின் ஊற்றுக்கான். இந்தியாவிலே எத்தனையோ மாநிலம் இருக்குது, ஆனால் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்றைய தினம் எல்லா துறைகளிலும் இன்றைக்கு ஊழல் நிறைந்திருக்கின்றது. ஊழல் இல்லாத துறையே கிடையாது. எதற்கெடுத்தாலும் எந்த அதிகாரிகள் சந்தா சந்திச்சாலும் இன்றைக்கு மக்களுக்கு ஏதாவது தேவை என்று அந்த துறைக்கு சென்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சந்தித்து கேட்டால் மேலிடத்துக்கு கொடுக்க வேணும், கொடுக்கறத கொடுத்தா தான் உங்களுடைய மனு பரிசீலிக்கப்படும் சொல்றாங்க. உண்மைதானே? இன்னைக்கு பத்திரப்பதிவு, பத்திரப்பதிவு இந்த பகுதியில் பத்திரப்பதிவு இருக்கும், உங்களுக்கு நல்லா தெரியும். பத்திரப்பதிவு செய்ய வேண்டும் என்றால் குறிப்பிட்ட கமிஷன் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு கொடுத்தா தான் அங்க பத்து பர்சன்ட்ங்கிறார். அவர் ஏற்கனவே வித்திருப்பார் அல்லது வாங்கியிருப்பார், அதனால அவருக்கு அந்த கஷ்டம் தெரியுது. ஆக பத்திரப்பதிவுக்கு சென்றால் அதற்கு உண்டான தொகையை கொடுக்க வேண்டி கொடுத்தால்தான் பத்திரம் பதிவு செய்யும். நடக்குதில்ல, உண்மைதானே? அது மட்டும் இல்ல, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக எங்க விவசாயி நான் நேற்றைக்கு முன்தினம் திண்டுக்கல் மாவட்டத்துக்கு சென்றிருந்தோம். அங்கே விவசாயிகள் சில பேர் என்னை சந்தித்து தங்களுடைய குறைகளை சுட்டி காட்டினாங்க. அங்கே புளி விளைச்சல் அதிகம். நத்தம் பகுதிக்கு போனேன். ஆனால் நத்த விஸ்வநாதன் அவர்கள் என்னை அழைத்து சென்றார். அந்த வழியிலே சில விவசாயிகள் புளியை வைத்து நின்று கொண்டிருந்தார்கள். நான் அவரை அழைத்து பேசினேன். இந்த புலிகள் எல்லாம் எதற்காக இங்கே நின்று கொண்டிருக்குன்னு கேட்டேன். எங்களுக்கு விலை வீழ்ச்சி ஏற்பட்டு விட்டது, அதனால் உங்களுடைய ஆட்சி வந்தாலோ இல்லை இந்த அரசாங்கத்துக்கு சொல்லியோ எங்களுக்கு நியாயமான விலையை பெற்று தர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்தார். அதோட அந்த புலியினுடைய தன்மை, இது என்ன ரகத்தை சேர்ந்தது என்பதையெல்லாம் அவர் கேட்டுட்டு இருந்தேன். அவர்கள் சொன்னாங்க, இந்த புலி என்னென்ன, இது கொட்டையுள்ள புலி, இன்னொன்னு கொட்டை எடுத்த புலினாங்க. இது விவசாயிகள் நியாயமாக சொல்லுகின்றது. ரெண்டையும் காட்டினாங்க. இது என்ன விலை, இது என்ன விலை, பத்து கிலோ இது என்ன விலை, அது என்ன விலை. சரி, இந்த புளியங்கொட்டை எடுக்கிறீங்களே, இது எதற்காக பயன்படுத்துறாங்கன்னா அது கிலோ முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்போம், அது பல மருந்துக்கு உதவுது அப்படின்னு சொன்னாங்க. இப்படி விவசாயிகள் தங்களுடைய பிரச்சனைக்காக என்னை சந்தித்தார்கள். ஆனா இன்றைக்கு இருக்கின்ற அமைச்சர், மாரத்தான் ஓட்டம் ஓடுற ஒரு அமைச்சர், அவரு துறையை பார்க்க மாட்டேங்கிறார். இதுல கிண்டல் அடித்து பேசுறார், விவசாயியை கொச்சைப்படுத்தி பேசுகிறார். இந்த அமைச்சர்களாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்பட்டு அரசு என்று நான் அடிக்கடி குறிப்பிட்டு வருகின்றேன். விவசாயி தான் கஷ்டப்படுகிற கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம், தனக்கு விலை கிடைக்கவில்லை, விலை வீழ்ச்சியால் கடுமையாக பாதிக்கப்படுகிறோம், இந்த புலிக்கு தேவையான விலையை நீங்கள் ஏற்பாடு செய்து கொடுக்கும் என்று கோரிக்கை வைத்தா கிண்டல் கேலி பேசுறாங்க. யாரு இந்த அமைச்சர்? யார் அந்த சார்? யார்? அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த சாரு எப்படி புலியிலிருந்து புளியங்கொட்டையை எடுக்கப்படும் என்ற விவரத்தை சொல்றேன். இன்னொன்னு, நான் திண்டுக்கல் இருந்து நான் வந்து இதுக்கு போயிட்டு இருந்தோம், ஒட்டஞ்சத்திரத்துக்கு போயிட்டு இருந்தோம். ஆத்தூர்ல இருந்து ஒட்டஞ்சத்திரத்துக்கு போயிட்டு இருந்தோம். அப்போ வழியில முருங்கைக்காய் சாகுபடி செய்கின்ற விவசாயிகள் என்னை பஸ்ஸை மறிச்சு முருங்கைக்காயை காட்டினாங்க. அதுல இதெல்லாம் என்னமா ரகம், ஒவ்வொரு ரகமும் எவ்வளவு நாள்ல விளைச்சல் கொடுக்குன்னு சொன்னேன். அதை கிண்டல் பேசுறார் edappadi palanisamy. முருங்கைக்காயை பார்த்து முருங்கைக்காயை பார்த்து எவ்வளவு நாள்ல விளையினா, அதுல ரகம் இருக்குது, ஒவ்வொரு ரகமும் எவ்வளவு நாள்ல விளைச்சல் கொடுக்கும் என்பது விவசாயிக்கு தான் தெரியும். இந்த மாரத்தான் ஓட்டம் ஓடுற அந்த மந்திரிக்கு தெரியுமா?
ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு விவசாயிகளை கொச்சைப்படுத்துகின்ற திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தகுந்த பதிலடி கொடுக்க வேணும். கொடுப்பீங்களா? திரு மா சுப்பிரமணியம் அவர்களே, உங்களுடைய துறையில நிறைய முறைகேடு நடக்குது. இன்றைக்கு ஒரே நிமிஷம், எதோ திருடுவாங்க, நகை திருடுவாங்க, பணத்தை திருடுவாங்க. ஆனா கிட்னி திருடுறது எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? கிட்னியை திருடுற ஒரே கட்சி திமுக கட்சி. திமுக எம்எல்ஏ அவருக்கு சொந்தமான இடம், அதாவது மருத்துவமனை, திருச்சியில சித்தார் மருத்துவமனை, பெரம்பலூர்ல தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரி மருத்துவ, இரண்டு மருத்துவமனையிலையும் அங்க ஆளுங்கட்சி எம்எல்ஏ, ஆளுகின்ற கட்சி திமுக கட்சி புகார் வந்து அந்த மருத்துவமனையில அவர்கள் சோதனை பண்றாங்க. சோதனை பண்ணுகின்ற பொழுது இந்த கிட்னி அதாவது மாற்று சிகிச்சை செய்கின்ற பொழுது உறுப்பு மாற்று சிகிச்சை இதுல முறைகேடு நடைபெற்றுவதாக கண்டுபிடிக்கப்பட்டது. கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை கொடுக்கின்ற அனுமதியை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு குழு போட்டு அந்த குழு நேரடியாக போய் இந்த முறைகேடை கண்டுபிடிச்சிருக்குது. இது வரைக்கும் கைது பண்ணல, ஏன்னா திமுக எம்எல்ஏ. ஆக திரு மா சுப்பிரமணியம் அவர்களே, அந்த கிட்னி திருட கண்டுபிடிங்க. யாராவது தப்பு தவறி திமுக காரர் நடத்துற மருத்துவமனைக்கு போயிடாதீங்க. அப்படியே யாராவது போய் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருந்தா நீங்க ஒரு நல்ல மருத்துவமனைக்கு போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துங்க. நம்ம உறுப்பெல்லாம் உடல்ல இருக்குதான்னு முதல்ல பார்த்துக்குங்க. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில திருடி திருடி எல்லாமே திருட்டு திருடிட்டாங்க. இனிமே திருடுறதுக்கு எதுவும் இல்லை கவர்மெண்ட்ல. அதனாலதான் மக்களுடைய உடல் உறுப்பை திருட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படிப்பட்ட அவல ஆட்சி வேணுமா? ஒரு ஏழை மக்கள் வறுமையின் காரணமாக அதை மையமா பயன்படுத்தி அவருடைய கிட்னியை முறைகேடாக எடுப்பது எந்த விதத்தில் நியாயம்? நீதிமன்றம் பிடி பிடின்னு பிடிச்சிருக்குது. அந்த நீதிமன்றத்துக்கு இந்த அரசாங்கம் பதில் சொல்லி ஆக வேண்டும். அது மட்டும் இல்ல, நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் ஒரு வறுமையின் காரணமாக ஒரு பெண் அந்த கிட்னியை தானமாக கொடுக்கிறதுக்கு முன் வந்திருக்குது. அந்த மருத்துவமனைக்கு அந்த பெண்மணியை அழைத்திட்டு போய் மருத்துவமனையில் கிட்னி எடுக்கிறதுக்கு பதிலா கல்லீரல் எடுத்துட்டாங்க.
எவ்வளவு கொடுமை பாருங்க. வறுமையில் இருக்கிற கொடுமை எதுவுமே கிடையாது. ஒரு மனிதனுக்கு வறுமை தான் கொடுமை. அந்த வறுமையை பயன்படுத்தி இந்த ஆட்சியாளர்கள் ஏழைகளை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு அந்த அம்மா மனம் வந்து தான் கொடுத்ததோ இல்லையோ அது வேறு விஷயம். ஆனால் ஏழ்மையை மையமாக வைத்து பணத்தாசை காட்டி அந்த கிட்னியை அவர்கள் மற்றொருவருக்கு அதை மாற்றுவதற்காக அழைத்து சென்று அதற்கு பதிலாக கல்லீரலை எடுத்து விட்டார்கள். இன்றைக்கு அந்த பெண்மணி மிகுந்த கஷ்டத்தில் இருப்பதாக எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்குது, வலைதளத்தில் வந்திருக்குது, தொலைக்காட்சியில் வந்திருக்குது. இப்படிப்பட்ட கேவலமான அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஆமா, அப்படித்தானே? அதோட திரு ஸ்டா திரு மா சுப்பிரமணியம் அவர்களே, உங்களுடைய முதலமைச்சர் மாதிரி அவர் எதிர்கட்சியில் இருக்கின்ற பொழுது எங்களுடைய தலைவாசல் பகுதிக்கு வந்தார். காங்கிரீட் ரோடு போட்டு கரும்பு கரும்பு தோட்டத்தை பார்த்த முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். எங்கேயாவது தோட்டத்தில் காங்கிரீட் ரோடு போட்டு போய் கரும்பு தோட்டம் பார்த்த வரலாறு உண்டா? பிறகு தூத்துக்குடிக்கு போனார். தூத்துக்குடிக்கு போய் பதநீர் சாப்பிட்டார். பதநீர் சாப்பிட்டு இருக்கும்போது இதுல எவ்வளவு இதுல சர்க்கரை போட்டு கொடுத்தாங்களான்னு கேட்டார். இப்படி விவசாயமே தெரியாத ஒரு முதலமைச்சரை வச்சுக்கிட்டு எங்களை கிண்டல் அடிக்கிறீங்க. நாங்கெல்லாம் பாரம்பரிய விவசாயி குடும்பத்தில் பிறந்தவன். இன்றைக்கும் நான் விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றேன். சகோதரி அவர்களும் விவசாயம் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அருமை சகோதரர் நம்ம வேலுமணியும் விவசாயத்தில் ஈடுபட்டிருக்கார். பெரும்பாலும் கிராமத்தை சேர்ந்தவர்கள், வேளாண் பணியில் ஈடுபட்டுகின்றவர்கள். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா ஆகட்டும், இன்றைக்கு ஒரு வலிமையான கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது. ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அவதூறு பிரச்சாரத்தை இன்றைக்கு பரப்பி வருகிறார்கள்.